கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் ஜெபிப்போம். யாத்திரையாகமம் 17வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து ஜெபிப்போம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அமலேக்கியருக்கும் யுத்தம் கடந்து வந்த சூழ்நிலையில கர்த்தருடைய தாசனாகிய மோசே கன்மலையின் உச்சியில் கடந்து போய் ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, யோசுவாவை யுத்த களத்திற்கு யுத்தத்திற்கென்று அனுப்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நடந்தது என்ன? அமலேக்கிய ஜனங்கள் என்னவோ சாதாரணமாக கர்த்தருடைய ஜனங்களை நினைத்தார்கள். ஆனால் அது நடக்கல. இஸ்ரேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணி இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அந்த நேரத்துலதான் மோசே ஆண்டவருக்கு நன்றி கடனாக, ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்தும்படியாக ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையே ஒரு யுத்த களமாக மாறி இருக்கிறதா? போராட்டத்தின் மேல போராட்டம், யுத்தத்தின் மேல யுத்தம். எத்தனை நாள் தான் நான் ஜெபத்துல காத்திருப்பது? எவ்வளவு தான் நான் உபவாசம் எடுத்து கர்த்தருடைய திருப்பாதத்தில் நான் போராடி ஜெபிப்பது என்று ஏக்கத்தோடு இந்த நாளில கர்த்தருடைய திருச்சமூகத்தில் நீங்கள் காணப்படலாம். இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. யெகோவா நிசியாகிய தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். யெகோவா நிசி என்றால் என்னங்க? கர்த்தர் என் ஜெயக்கொடி. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் வாழ்க்கையில இவர்கள் போராடிட்டு இருக்கிற ஒவ்வொரு யுத்த சூழ்நிலைகளை நீர் பார்க்கிறவராக இருக்கிறீர். என் தேவனே, இவர்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. யெகோவா நிசியாகிய தேவனே, இவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயத்தை தருவீராக. மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.